எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நாம் எல்லோரும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நம்ம நிறைய இடங்களுக்கு போகும்போது நம்ம கிட்ட எல்லாருமே இப்படி இப்படி பேசியிருப்பாங்க, எனக்காக நீங்க துவா செய்யுங்க, உங்களோட பிரார்த்தனையில என்ன என்னை சேர்த்திக்கங்க, என்னை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம ஒருத்தர்கிட்ட சலாம் சொல்லி கொஞ்ச நேரம் நம்ம பேசினாலும் அந்த கான்வர்சேஷன் முடிக்கும்போது எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நிறைய நேரங்களில் நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறோம். ஆனால் அப்படி நம்ம கிட்ட ஒருத்தர் துவா செய்ய சொல்லி கேட்கிற பொழுது அவங்களுக்காக நம்ம அதை கேட்கும்போது அதை கொண்டு அவங்களுடைய மனசை கொள்ளையடிக்கலாம். அதை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரொம்ப அழகான முறையில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது அவங்க கிட்ட எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்தே அவங்களோட பேரை சொல்லி அவங்களுக்கு என்ன வேணுமோ அது இறைவன் கிட்ட கேட்கக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இப்போ உங்ககிட்டயோ என்கிட்டயோ யாராவது வந்து துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். பல நேரங்களை நம்ம மறந்துடுவோம். அப்படியே சில நேரங்களில் நமக்கு ஞாபகம் வந்தாலும் தொழுகையில் அன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட இப்படி கேட்டாங்க, அவங்களோட ஹலாலான துவாவை நிறைவேற்றி வை இறைவா அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக நம்ம கேட்டுருவோம். நிறைய நேரங்களில் நான் அப்படி செய்வேன். பயா நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகும்போது நிறைய தாய்மார்கள் என்கிட்ட வந்து எனக்காக துவா செய்யுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அவங்களோட முகம் மட்டும் சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும். அவங்க என்கிட்ட கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த என்ன கேட்டாலும் கொடுத்துரு இறைவா அப்படின்னு சொல்லி நான் தொழுகையில் வந்து நான் கேட்டிருக்கேன். பட் அது அல்ல நபி வழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி பிரார்த்தனையை வந்து எப்படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத வரலாறுகளை நம்ம படிக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்து நல்ல முறையில் மக்கள்கிட்ட நடந்திருக்காங்க, எப்படி இந்த மார்க்கம் இன்னைக்கு கடைக்கோடி மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு இல்லையா? அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற செஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதெல்லாம் பின்பற்றக்கூடியவங்களாக நம்ம இருந்தாதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்துகள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா பெருமானார் நமக்கு அவர் செஞ்ச வழிமுறைகள் எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போதான் மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக சிபாரிசு செய்வாங்க இல்லையா? இவங்க என்னுடைய உம்மத்துகள் அப்படின்னு பெருமானார் நமக்கு சிபாரிசு செய்யும் போது அவர் அவர் பண்ண விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த பிரார்த்தனை அப்படின்னு வரும்போது நம்ம கிட்ட ஒருத்தர் கேட்பாங்க, நாம் வந்து நிச்சயமாக உங்களுக்காக துவா செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறோம். மேக்சிமம் நம்ம அதை மறந்துடுவோம். அவங்க சில நேரத்தில் சொல்லுவாங்க, எனக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது, எனக்கு அதுக்காக வந்து துவா செய்யுங்க, எனக்கு தொழிலில் வந்து நஷ்டமாயிட்டே இருக்குது, அதுக்காக எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்திலேயே அந்த ஒரு ஒரு செகண்ட், அந்த ஒரு பத்து செகண்ட் அல்லாஹ் கிட்ட அவங்க கேட்கக்கூடிய ஹலாலான துவாவை நிறைவேற்று இறைவா அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா? அதுதான் நபி வழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தான் கேட்டிருக்காங்க. அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, ஷஹாபாக்கள் மத்தியில் உட்காந்து உரையாடக்கூடிய நே நேரமாக இருந்தாலும் சரி, அந்தந்த இடத்துல அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களுக்காக இறைவன் இறைவன் கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. ஒரு முறை என்ன ஆகுது, தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவர் துபைல் பின் அமீர் ரலியல்லாஹ் அவர் வந்து ஒரு கவிஞராக இருந்திருக்கார், தலை சிறந்த கவிஞராக இருந்திருக்கார். கவிதைகள் அப்படின்னாலே அதில் நிறைய பொய்கள் இருக்கும் இல்லையா? உவமைக்காக அந்த அது சொல்லும்போது அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் இன்சர்ட் பண்ணி தான் கவிதை சொல்லுவாங்க. அப்போ அதில் அவர் தலை சிறந்தவராக இருந்திருக்கார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய வேதத்தை அவர் சொல்லுகிற பொழுது அது இவருக்கு கவிதை போல தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து எப்படி இவ்வளவு அழகா ஒருத்தரால பேச முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தேடி வரார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அவர் தேடி வரும்போது ஆரம்ப ஆரம்ப காலத்துல இருந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கக்கூடியவங்க அந்த இடத்துல அதிகமாக இருக்கும்போது இவர் வரார். தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவர் வரார். துபைல் பின் ஆமீர் அலி அல்லாஹ் வரும்போது இவருக்கு இவர்கிட்ட வந்து எச்சரிக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் அவர் தான் நபின்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் வந்து அவரை நீங்கள் நம்பாதீங்க, அவர் வந்து மந்திரவாதி அப்படி இப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறாக சொல்லி வைக்கிறாங்க. ஆனால் இவர் அதையெல்லாம் கேட்காம அவர் எப்படி அதை சொல்றார், ஏன்னா இவர் ஒரு கவிஞர், கவிஞருங்கிற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர் கவிஞர் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்குறார். அது என்ன பண்றாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் பார்க்க வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது இறைவனுடைய வசனங்களை அவர் ஓதி தொழுகிற பொழுது ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார் பள்ளிவாசல்ல. இது மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. ஏன்னா அவரே கவிஞர் இல்லையா, ஒரு கவிஞன் எந்த லிமிட்ல வந்து கவிதை எழுதுவான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்ப இறைவனுடைய வசனம் அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக தெரிகிறது. அவர் வந்து தனியா அதை வந்து அப்படியே பிரிச்சு பார்க்கிறார். பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார், இது எப்படி, இது எப்படி, எங்கிருந்து வந்தது, இது உங்களால எப்படி இதை சொல்ல முடியுதுன்னு கேட்கும்போது பெருமானார் சொல்லியிருக்காங்க, இது இறைவனுடைய வேதம், இது அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த வசனம், அல்லாஹ் வந்து நம்ம அல்லாஹ் நம்மளோட பேசுறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வசனங்களின் பால் ஈர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ் அக்பர். இப்போ இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கிட்டார். ஏத்துக்கிட்டதுக்கு பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா அவர்கிட்ட கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க ஏதாவது கட்டளை இடுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை செய்கிறேன். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த சத்திய மார்க்கத்தை உன் கோத்திர மக்களுக்கு எடுத்து வைங்க, அவங்கள வந்து இந்த மார்க்கத்தின்பால் அழையுங்க, தௌஸ் கோத்திர மக்களை வந்து நீங்க வந்து இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நிலையில அவங்களுக்கு வந்து இதை எடுத்து வைங்க, எத்தி வைங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. யார சொல்ல நிச்சயமா வந்து இதை நான் செய்யறேன்னு சொல்லி அவர் அங்கிருந்து போயிடுறாரு. முயற்சி பண்றாரு. இன்னைக்கு எப்படி வீடு வீடா வந்து ஓட்டு கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடு வீடா போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் இதை கற்றுக்கொண்டேன், அல்லாஹ் தஆலா நம்மளோடு பேசுறான், இதுதான் சத்திய மார்க்கம், இறைவன் ஒருவன் தான், உருவ வழிபாடெல்லாம் கிடையாது, இதெல்லாம் இல்லை, நீங்க செய்யறதெல்லாம் தப்பு, அல்லாஹ்வை வந்து நம்புங்க, இதை இதை ஏத்துக்கங்கன்னு சொல்லி வீடு வீடா போய் இஸ்லாத்தை வந்து ஏற்றி வைக்கிறார். யாருமே கேட்கல. மனசு அவருக்கு ரொம்ப வேதனை ஆயிடுது. அவருடைய தாய், அவருடைய தந்தை, அவருடைய மனைவியை தவிர இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒருத்தர் கூட முன் வர மாட்டேங்கிறாங்க.
எல்லாரும் இவரை வந்து இவர் பொய் சொல்றதா நினைக்கிறாங்க. இவர் கோத்திரத்தினுடைய தலைவராக இருக்கார், தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்தாலும் இஸ்லாத்தை எடுத்து வைக்கும்போது மக்கள் வந்து அதை புறக்கணிக்கிறாங்க. ரொம்ப மனவேதனையோட, மனவேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் கோபத்தோட வர்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல யாருமே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாருக்குமே நான் சொல்றது புரியவே மாட்டேங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்கெல்லாம் அழிஞ்சு போகட்டும்னு துவா செய்யுங்க. எந்த அளவுக்கு ஒரு கோபம் இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல எப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க, கையை உயர்த்துறாங்க. உயர்த்தினோடனே துபைல் பின் ஆமிர் ரலியல்லாஹு இப்படி நினைச்சாராம், தௌஸ் கோத்திரமே நீங்க அழிந்தீர்கள், உங்களுக்கு முடிவு தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். ஆனால் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க, யா அல்லாஹ், தௌஸ் கோத்திர மக்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக, நேர்வழி காட்டுவாயாக, நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு மூன்று முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. பிரார்த்தனை செஞ்சு முடிச்ச உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. யாரு? தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவர் துபைல் ரலியல்லாஹுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிரார்த்தனை செஞ்சு முடிச்சதற்கு பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இடத்துல இப்படி சொல்றாங்க, இப்போ போய் உங்களுடைய மக்களுக்கு அழைப்பு பணியை மேற்கொள்ளுங்க, நிச்சயமா உங்களால முடியும், அவங்க கிட்ட மென்மையா நடந்துக்கங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதற்கு பின்னாடி தௌஸ் கோத்திரம் மிக மிக வேகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு வரலாறு நமக்கு சொல்லுது. அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க பாருங்க. அந்த தௌஸ் கோத்திரத்தினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்துல அவங்க அப்படி பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கு சாதாரணமா இருக்கலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த கோத்திரத்தினுடைய தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அங்க இருக்கும்போது அதுக்காக அவங்களுடைய பெயரை மென்ஷன் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க, அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு பார்க்கும்போது அல்லாஹ் அக்பர். என்னோட அம்மா சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க, நாம வேற யாருக்காவது துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னா மலக்குமார்கள் எல்லாம் மேலே இருந்து நமக்காக துவா செய்வாங்க. இவங்க இவங்க வந்து இவங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ, என்னென்ன கனவுகள் இருக்கோ, இவங்க என்னெல்லாம் இறைவனிடத்துல கேட்குறாங்களோ அதெல்லாம் நீ கொடுத்துட்டு இறைவான்னு சொல்லி நமக்காக மலக்குமார்கள் எல்லாம் துவா செய்வாங்க. அதனால யார் உன்னிடத்துல கேட்டாலும் நீ அவங்களுக்காக துவா செய் அப்படின்னு என்னோட என்னோட அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அல்லாஹ் அக்பர். நம்ம கிட்ட நிறைய பேர் அப்படி கேட்பாங்க. பல நேரங்களில் நம்ம அதை வந்து உதாசீனப்படுத்திட்டு விட்டுருவோம். அல்லாஹ்க்கு அல்லாஹ் கிட்ட அதுக்காக மன்னிப்பு கேளுங்க. ஏதோ ஒரு வகையில இறைவனுக்கு நம்ம நெருக்கமாகணும். இறைவனுக்கு நம்ம நெருக்கமாகும் போது தான் நம்ம பாவங்கள் செய்யறதுல இருந்து நம்மளால மீள முடியும். நாம நான் நமக்காக பிரார்த்தனை செஞ்சு இறைவனுக்கு நெருக்கமாகிறது ஒரு வகையில் இருந்தாலும், இன்னொருவருக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும் போது இறைவனுக்கு நம்ம நெருக்கமாகிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதை செய்யலாமே, அதுல எந்த தப்பும் கிடையாது இல்லையா? இன்னொருவருடைய வாழ்க்கையில உங்களால ஒரு மகிழ்ச்சி வருது, நீங்க துவா செஞ்சதுனால நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும் அதுக்காக முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை யாராவது உங்ககிட்ட நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை நீங்க உதாசீனப்படுத்தி இருந்தா அதுக்காக இந்த ரமலான்ல இறைவனிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.